வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் எங்கே போய் பார்க்க போகிறோன்னா எட்டயபுரம் அரண்மனை. இப்போ நாம் அந்த பேலஸோட பேக் சைடு கேட்டில் இருக்கோம். ஏன்னா பேக் சைடு கேட்டு தான் எப்போதுமே ஓப்பனில் இருக்கும். மொத்தம் நாலு கேட் இருக்குது, எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இப்போ வந்து இது எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது டு ஐம்பது ஏக்கர் அளவு இப்போ இந்த இடம் இருக்கும். டோட்டலாக அந்த பேலஸோட இடம் எல்லாமே ரொம்ப க்ளோஸில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ எதுவுமே செயல்பாட்டில் இல்லை. நீங்கள் எங்கே ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தாலும் சரி, விக்கிபீடியாலையும் சரி, நிறையா புக்கு எந்த நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் இவங்களுடைய ஆட்சி காலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இவங்களுடைய ஆட்சி காலம் வந்து இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் ஆண்டாலும் இவங்களுடைய ஆட்சி காலம் தான் ரொம்ப சிறப்பாக இருந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மனும் அந்த எட்டப்பனுடைய குடும்பமும் ஒரே வம்சத்தை சேர்ந்தவர்கள், எல்லாமே ஒரே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்காங்க, ஒரே உறவினராக தான் இருந்திருக்காங்க. நடுவில் வந்து குடும்ப பிரச்சனையில் பிரிந்ததாகவும் அதை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டதாகவும் அப்படி தான் இது ஒரு வரலாறை தவிர இது வந்து இவர் வந்து ஒரு தேச துரோகி மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து தப்பான வரலாறு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி எனக்கு தெரியல, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் எங்கேயுமே வந்து இந்த எட்டப்ப வம்சத்தை பற்றி யாருமே எதுவும் வரலாறில் தப்பாக சொல்லலை. எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பான ஆட்சி, ரொம்ப சிறப்பான மன்னர்கள் தான் எல்லா இடமும் சொல்லியிருக்காங்க. இப்போது நம்ம இந்த பேலஸை பார்க்கலாம். இப்போ இந்த பேலஸை பற்றி பார்த்தோம்னா இதனுடைய ஆர்கிடெக்ட் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா பாண்டியாஸ் ஆர்கிடெக்ட் ஸ்டைல் தான் இந்த பேலஸோடைய ஸ்டைல் வந்து. இது வந்து ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த ஃப்ரண்ட் மெயின் இந்த மெயின் பேலஸ்லாம் வந்து ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் வந்து கட்டப்பட்டது. உங்களுக்கு இந்த கேமராவில் எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்னு எனக்கு தெரியல, ஆனால் நேரில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தூண்லேயே நிறைய விதமான பூக்கள் வந்து இதில் வந்து ஆர்கிடெக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் யாழி இருக்குது. யாழி இல்லாத இடமே கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கும். பேலஸ்னால் அந்த பேலஸில் கண்டிப்பாக யாழி இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி இந்த ஃப்ளவர்ஸோட டிசைனும் இல்லாமல் இருக்காது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போயும் வந்து அட்லீஸ்ட் செயல்பாட்டில் இல்லாமல் இருந்தாலும் இப்போயும் இது கொஞ்சம் நல்லா மெயின்டெனன்ஸ் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஒவ்வொரு வருஷமும் இந்த ஜமீன் குடும்பத்துலேருந்து அவங்க வருஷம் வருஷம் வந்து இந்த பேலஸை வந்து பார்க்க வர்றதா இந்த ஊர் மக்கள் சில பேர் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க இதை வந்து திரும்பவும் ரெனோவேட் பண்ணுறதுக்கும் பிளான் பண்ணுறதா இந்த ஊர் மக்கள் வந்து கொஞ்சம் பேர் சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் இந்த ஒரு இங்கே ஒரு வாசல் இருக்குல்ல, இது வந்து என்னென்னா படை வீரர்கள், அதை மாதிரி இந்த குதிரை வண்டி, மாட்டு வண்டி, இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வந்து தங்குறவங்க, இந்த மாதிரி அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, சத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான இடம் தான் இது. இது வந்து வெளிமக்கள் வந்தால் தங்குறதுக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும், அதே மாதிரி போர் வீரர்கள் படை வீரர்கள்லாம் தங்குறதுக்கான இடமா இந்த இடம் இருந்திருக்கு. அதே மாதிரி இதே மாதிரி பேக்கில் ரொம்ப பெரிய இடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி போர்ட்டிகோவே ஒரு ரொம்ப நீளமான போர்ட்டிகோ, ரொம்ப நிறைய இடம் இருந்துச்சு. அது உள்ளே எங்களால் ரொம்ப டீப்பாக போக முடியல. அதே மாதிரி இன்னும் நிறையா இதே மாதிரி பேக்கில் அந்த மாட்டு பண்ணை மாதிரி ஒரு ஏரியா இருந்துச்சு. இன்னும் நிறைய ஏரியா பின்னாடி இருந்துச்சு. எட்டப்பன் அப்படின்றது ஒரு தனி நபரோட பெயர் அல்ல. எட்டப்பன் அப்படின்றது இந்த எட்டயபுரத்தை ஆட்சி செய்த எட்டப்பர்களின் வம்சத்தின் பெயர் தான் எட்டப்பன். இது வந்து ஒரு தனி ஆளோட பெயர் கிடையாது. இவங்களுடைய பூர்வீகம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சந்திரகிரி அப்படிங்கிற ஊர் தான் இவங்களுடைய பூர்வீகம். இவங்க வந்து அங்கேருந்து பதிமூணாம் நூற்றாண்டில் ஷிஃப்ட் ஆகி இங்கே வந்ததாக சொல்கிறாங்க. இந்த அரச வம்சத்தில் பதினோராம் மன்னர் நல்லம நாயக்கர் காலத்திலிருந்து தான் எட்டப்பன் என்ற பெயர் அடைமொழியாக கிடைத்திருக்கின்றது. அப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது வருட ஆட்சிக்கு அப்புறம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இளச நாடு அப்படிங்கிற இந்த ஊர் வந்து எட்டயபுரம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதோட இந்த வரலாறு முடிச்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நிறைய விக்கிபீடியாலையும் இன்டர்நெட்லேயும் நீங்கள் நிறையா சர்ச் பண்ணி பாருங்கள். இதோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. நான் இதோட Google map லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நேரம் இந்த பதிவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.